viewers this is arindavya you're all fine now greetings to you all with love and respect we welcome one and all for this show without letters we can't form words and of course without words we can't form sentence and without sentence we can't talk and to talk properly we should know grammar and we should be well versed in grammar தமிழ் அதாவது தமிழ் மூலியமாக அந்த இங்கிலீஷ் கற்றுக்குறோம் இப்போ இன்னைக்கு ஃபஸ்ட் டே பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக சொல்கிறோம் எழுத்துக்கள் இல்லாமல் வார்த்தைகள் அமைக்க முடியாது வார்த்தைகள் இல்லாமல் வாக்கியங்கள் அமைக்க முடியாது வாக்கியம் நல்லா அமைக்கிறதுக்கு நமக்கு இலக்கணம் தேவை அதை வந்து சில எபிசோடாக பார்த்துட்ருக்கோம் நிறைய பேர் வந்து வியூவர்ஸ் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி சார் டூ லெட்டர் த்ரீ லெட்டர் வேர்ட்ஸ்லாம் வேணும்னு கேட்டிருக்காங்க அதுக்காக என்ன பண்ணுறோன்னா இன்றைக்கி அந்த டூ லெட்டர் வேர்ட் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு இந்த ஆல்ஃபபட் ஏயை பார்க்கலாம் ஏக்கு பார்த்தீங்கன்னா சவுண்டு எட்டு சவுண்ட் இருக்கு ஆர்டிக்கிளாக வரும்போது இப்போ இது சாக் கையில் வச்சுருக்கேன் இதுக்கு எப்படி வரும்னா திஸ் இஸ் அப்போ இந்த இடத்துல ஏக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டிகிளாக வரும்போது ஏர்ன் சவுண்ட் வரும் ஸோ திஸ் இஸ் ஏ சாக் இது ஒரு சாக் சரிங்களா இந்த இடத்துல ஏக்கு வந்து ஏர்ன் இருக்கு அதே ஏக்கு பார்த்தீங்கன்னா எட்டு சவுண்ட் சொன்னோம் வரப்போகிற எப்சோட்டில் சில சவுண்ட்ஸ்லாம் சொல்கிறோம் அதையும் நோட் பண்ணிக்கங்க இன்னொரு சவுண்ட் பார்க்க போகிறது வந்து ஃபாதர் நெடில் ஆ சவுண்ட் வருது ஆ சவுண்ட் வருது ஃபாதர் அப்புறம் சொத்து நம்ம அறிவு தான் நம்மளுடைய சொத்து அப்போ குறையிலாவது அசெட் அசெட் சரிங்களா அப்புறம் ஏ சவுண்ட் தமிழில் இருக்கிற ஏ சவுண்ட் இருக்குது ஏப்ரன் அதே மாதிரி ஏப்ரல் மாதம் ஏப்ரன் ஏபி ஆர்ஓஎன் ஏப்ரன்னால் டாக்டர்ஸ் அந்த கவுன் மாதிரி போட்டுக்குவாங்க செஃப் சமைக்கிறவங்க பெரிய ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த கவுன் மணி கவுன் மாதிரி போட்டிருப்பாங்க அதே மாதிரி அந்த பியூட்டி பார்லர்லையும் பார்க்கலாம் ஸோ முன்னாடி அந்த ட்ரெஸ் அழுக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கவுன் மாதிரி போட்டிருக்கிறது ஏப்ரன் ஸோ ஸோ இத்தனை சவுண்ட் பாருங்கள் சாக் ஃபாதர் அசட் ஏப்ரல் ஏப்ரல் மாதம் சொன்னோம் ஏபி ஆர் எல் ஏப்ரல் சரிங்களா அடுத்தது காத்து ஆர் சொல்கிறோம் அப்போ அந்த ஏர் சவுண்ட் வருது இன்னும் சில சவுண்ட்ஸ் வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம் இன்றைக்கி இந்த ஏலில் எம் போட்டால் ஆம் ஆம் நம்ப நிறையா பேத்துக்கு தெரியும் ஆம்னால் எல்லோரும் சொல்கிறோம் அருண்ற மாதிரி ஆம் யோ யூவர் நீங்கள் சொல்கிறீங்க I ரெகுலர் a regular watcher. அந்த so, இடத்துல I am வந்து தமிழில் இருக்கிறேன் அர்த்தம் இந்த ஏ இருக்கு, E எம் M போட்டும்னா, I am, I தமிழில் அர்த்தம் இருக்கிறேன் I am a teacher. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆமுக்கு இருக்கிறேன்னு வருது சரிங்களா ஆமுக்கு இங்கிலீஷ்லயே கேட்டோம்னா லவ்ன்ற வேர்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும் லவ் முன்னாடி டூ போட்டோம்னா டூ லவ் ஆமுக்கு இங்கிலீஷ்லயே என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா டூ லவ்னு அர்த்தம் நேசிக்க லவ்ன்றது வி ஒன் இந்த டூ லவ் முன்னாடி டூ போட்டோம்னா அதுக்கு கிராமர்ல லேபிள் என்ன பேர் என்னன்னா இன்ஃபினிட்டிவ் சரிங்களா வாட்ச் பண்ணுறீங்க இம்ப்ரூவ்னா மேம்படுத்திக்கிறது டெய்லி ஐ வாட்ச் திஸ் ப்ரோக்ராம் எதுக்கு டு இம்ப்ரூவ் மை இங்கிலீஷ் ஸோ இம்ப்ரூவ்னா மேம்படுத்திக்கிறது இம்ப்ரூவ்னா இம்ப்ரூவ் வந்து ப்ரோக்ராம் டெய்லி டு இம்ப்ரூவ் மை நாலேஜ் மை இங்கிலீஷ் நாலேஜ் அந்த மாதிரி வரும் ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஏக்கு அப்புறம் என்ன வருது ஆன் ஆன்னா ஓர்னு அர்த்தம் இப்போ ஏ ஏற்கனவே பார்த்தோம் ஏன்னா ஒரு சாக் வச்சு சொன்னோம் அதாவது கான்சனண்ட் சாக் வந்து சீல வருது கான்சனண்ட் சீல ஆரம்பிக்குது கான்சனண்ட் ஆர் கான்சனண்ட் சவுண்ட் வந்தா ஏ போடணும் அதுக்கு தான் ஆர்டிகல் வரும்போது ஏன்னு சொன்னோம் அந்த ஏக்கு அப்புறம் என் போட்டோம்னா ஆன் ஆன்னா ஓவர்

அந்த வருது வவல் சவுண்ட் மாதிரி திஸ் அண்ட் அம்பிரல்லா இந்த இடத்துல யூக்கு பார்த்தீங்கன்னா யூன்னு சொல்றோம் அ சவுண்ட் இருக்கு அம்பிரல்லா அப்போ அந்த வவல் சவுண்ட் அதாவது உயிரெழுத்து சவுண்ட் வருது அதே மாதிரி HE IS an HONEST MAN இந்த இடத்துல இந்த ஹெச்இஸ் சைலண்ட் இந்த ஓ சவுண்ட் எடுத்துக்குது அதனால ஹானஸ்ட் சவுந்தரும் சவுண்ட் வந்துடும் அண்ட் honest மேன் அப்படி வரும் ஸோ என்ன புரிஞ்சுக்கிறோன்னா இந்த E வந்து or ஆர் consonant sound சவுண்ட் வந்தால் எழுதணும் நம்ம எழுதிக்கலாம் அடுத்தது பார்த்தோம்னா அந்த ஓ பாருங்க அதனால ஹி இஸ் ஆன் ஆஃபீஸர் சரிங்களா அதே மாதிரி இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் எஸ்பி அக்கௌண்ட் கேள்விப்பட்டிருக்கோம் சேவிங்ஸ் அக்கௌண்ட் எஸ்பி அக்கவுண்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஐ வாண்ட் டு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வரும் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஐ வாண்ட் டு ஓபன் அன் எஸ்பி அக்கவுண்ட் வரும் இதை எழுதி வைங்க அடுத்த நிகழ்ச்சியில் அந்த சென்டென்ஸ் பார்க்கலாம் நீங்களும் கரெக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் எழுதினது கரெக்டான்ட்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் டில் தன் டேக் கேர் பாய்